மரகத போதிகை வைரத் தூண்களுக்கு மேல் மாளிகை எழுவதைக் கூறும் கம்பனின் சொல் ஓவியம்.
அன்பர்களே வணக்கம். போன பாட்டுல நாம நிறுத்தினோமே, அயோத்தி நகரத்து மாளிகைகள் எப்படி வைரத்தூண்களை நாட்டி கம்பீரமா நிக்குதுன்னு. அந்த வைரத்தூண்களுக்கு மேலே என்ன இருக்கு? அடேங்கப்பா, அங்கேயும் ஒரு மாபெரும் கலைவண்ணத்தை வச்சிருக்கார் கம்பர். வாங்க கேட்கலாம்.
மரகதத்து இலங்கு போதிகைத் தலத்து வச்சிரம் புரை தபுத்து அடுக்கி மீது பொன் குயிற்றி மின்குலாம் நிரை மணிக்குலத்தின் ஆளி நீள் வகுத்த ஒளிமேல் விரவு கைத்தலத்தின் உய்த்த மேதகத்தின் மீது அரோ.
மரகதத்து இலங்கு போதிகை தலத்து. முதல்ல அந்த வைரத்தூண்களோட தலைப்பிலே பச்சை பசேல்னு கண்ணை பறிக்கிற மரகத கற்களால போதிகை அமைச்சிருக்காங்களாம். போதிகைன்னா தூணோட உச்சியில உத்திரத்தை தாங்குற அமைப்பு. அது வெறும் கல்லு இல்லைங்க, பளபளன்னு ஒளி வீசும் பச்சை மரகதம். பார்க்கறதுக்கே எப்படி இருக்கும்னு Karpanai பண்ணி பாருங்க. வச்சிரம் புரை தபுத்து அடுக்கி அந்த மரகத போதிகைக்கு மேல மறுபடியும் வைரம். ஆனா இந்த முறை புரை தபுத்து, அதாவது ஒரு சிறு குற்றம் குறை கூட இல்லாம செதுக்கி பட்டை தீட்டி வரிசையா அடுக்கி வச்சிருக்காங்க. என்ன ஒரு நேர்த்தி, என்ன ஒரு துல்லியம்! மீது பொன் குயிற்றி, அந்த வைர அடுக்கின் மேல தகதகன்னு மின்னுகிற பசும் பொன் தகட்டை பதிச்சிருக்காங்க. மரகதம், வைரம், இப்போ தங்கம், செல்வச் செழிப்போட உச்சம் இது. மின்குலாம் நிறை மணிக்குலத்தின் ஆளி நீள் வகுத்த ஒளிமேல். இதுதான் கற்பனையின் சிகரம். அந்த பொன் தகட்டின் மேல மின் குலாம் நிறை மணிக்குலம், அதாவது மின்னல் கூட்டம் போல ஒளி வீசுகிற பல வகை மணிக்கற்களை வரிசையா பதிச்சு, அதனாலேயே ஆளி, அதாவது சிங்க உருவங்களை வரிசையா செஞ்சு வச்சிருக்காங்களாம். நீள் வகுத்த ஒளி மேல்னா அந்த நீண்ட சிங்க உருவ வரிசையின் மேலேன்னு அர்த்தம். வெறும் அலங்காரம் இல்லைங்க, அது ஒரு ஒளி வெள்ளம். ஒவ்வொரு சிங்கமும் நவரத்தினங்களால ஜொலிக்குது. விரவு கைத்தலத்தின் உய்த்த மேதகத்தின் மீது அரோ. அந்த இரத்தின சிங்க வரிசைகளுக்கு மேல அடுத்த தளத்துக்கான உத்தரமாக விரவு கைத்தலம் ஒழுங்கா நேர்த்தியா பொருத்தி வைக்கப்பட்ட மேதகத்தால் ஆன கைமரம். மேதகம்னா கோமேதகங்கள். அந்த கோமேதக கற்களால் ஆன உத்தரத்தை அமைச்சிருக்காங்க. அரோன்னு கடைசியில ஒரு அசை போடுறார் கம்பர். பார்த்தியா என்ன நம்ம கிட்ட வியந்து சொல்ற மாதிரி. வைரத்தூண், அதுக்கு மேல மரகத போதிகை, அதுக்கு மேல வைர அடுக்கு, அதுக்கு மேல பொன் தகடு, அதுக்கு மேல இரத்தின சிங்கம், அதுக்கு மேல கோமேதக உத்தரம்.
அடையப்பா! கம்பர் ஒரு நகரத்தை வர்ணிக்கல நண்பர்களே, அவர் நவரத்தினங்களால் ஒரு கனவுலகத்தையே நம்ம கண் முன்னாடி கட்டி எழுப்புறார். ஒவ்வொரு சொல்லும் ஒரு கல், ஒவ்வொரு வரியும் ஒரு மாளிகை. அடுத்த அடுக்கில் என்ன அதிசயம் காத்திருக்கோ? தொடர்ந்து பயணிப்போம் கம்பரின் கவிதை வழியே.